கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தைச் சேர்ந்தவர் சமூக ஆர்வலர் அமிர்தானந்தம். இவர் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனுக்களை மாலையாக அணிந்து வந்தார். இதனால் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துவிட்டு கூறுகையில், சமூக ஆர்வலரான தன்னை கிருஷ்ணராயபுரம் பகுதியைச் சேர்ந்த சிலர் கொலை செய்ய முயன்றதாகவும், இது குறித்து முதலமைச்சரின் தனிப்பிரிவிற்கு புகார் அளித்துள்ளதாகவும் கூறினார். இந்த புகாரின் பேரில் நான் வீட்டில் இல்லாத போது விசாரணைக்கு வந்துவிட்டு தான் விசாரணைக்கு ஆஜராகவில்லை என கூறி மனுவை தள்ளுபடி செய்துவிட்டனர். எனவே எனக்கும் எனது குடும்பத்திற்கும் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு என்னை கொலை செய்ய முயன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என தெரிவித்தார்.
இல்லாத வேலைகளை செய்திருக்கார் அவர். அது மீது சிறப்பு அதிகாரி கொண்டு அதை விசாரணை பண்ணி தான் அந்த ஃபண்டை வெளி பண்ணோம். அவர் சொந்த ஸ்கூலில் கொண்டு போய் கோவக்குளத்தில் 48 லட்ச ரூபா இப்போ ரூபா உண்டான பணத்தை அவர் சொந்த யூஸ்க்காண்டி இது பண்ணுறாரு. ஸ்கூலுக்குள்ளே புறம்போக்கு இடம் இருக்கும், பக்கத்தில் வந்து 2 புள்ளி சில்லற ஏக்கர் இருக்குது. அதை கோர்ட்டுக்காண்டி நான் மனு போட்டிருந்தேன். அதுக்கு அதுவும் அவர் தான் ஆக்கிரமிப்பு வச்சுருக்காரு. மலையப்ப காலனி, கிருஷ்ணாபுரம் மலையப்ப காலனியில் ஒரு பாத்ரூம் கட்டினாவே 9 லட்சம் தான் செலவாகும். ஆனால் அவர் வந்து 7 லட்ச ரூபா பராமரிப்பு வேலைக்கு மட்டும் போட்டு எடுக்கிறாரு. இந்த மாதிரி சின்ன டேங்கு பூரா எல்லாம் பழைய குழாவை போட்டு பழைய போர் இறக்கி தரமில்லாத வேலை செஞ்சுருக்காரு. அது முதல் அவர் உரிமத்தை முதல் ரத்து பண்ணோம். அவர் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொலை செய்து சைது நீட்டிக்கிட்டே இருக்கார். எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா சசிகுமார், அவருடைய மனைவி மற்றும் அந்த அமுல்ராஜ் செய்த கூலிப்படை, நாய்மணி இவர்கள் தான் பொறுப்பு.
அவர் யாருங்க?
யார்
நீங்கள் சொல்கிற குற்றவாளி யார், என்ன பண்ணுறாரு?
நான் அவர் வந்து அமுல்ராஜ் என்பவர் வந்து கோவக்குளத்தை சேர்ந்த மலையாளி, காக்காயன், நாய்மணி, சுப்புத்தா என்பவர். அவர்கள் மீது அனைவர் மீதுமே கொலை வழக்கு உள்ளது. அவர் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. ஆனால் இவர் வந்து கூலிப்படையை ஏவி விட்டது சசிகுமார், அவர் மனைவி, 2 பேரும் சேர்ந்தால் கூலிப்படையை விட்டுருக்காங்க. அவர் டெண்டர் ஒர்க்கரு, வார்டு நம்பரு.
அமுல்ராஜுங்கிறது வார்டு மெம்பருங்களா?
இல்லை, அமுல்ராஜ் வந்து இறந்தவர், அவர் தான் கொலை செஞ்சாங்க. அது சசிகுமார் தலைமையில் தான் அவர் கொலை செஞ்சாங்க. அமுல்ராஜ்.
கூலிப்படை ஏவுனது யார்?
சசிகுமார் தான் கூலிப்படை ஏவுனார்.
அவர் என்னவா இருக்கார்?
அவர் வார்டு நம்பராக தான் இருக்கார், நகர பேருக்குள்ள செயலாளராக தான் இருக்கார்.